குமரன் வந்து பிக் பாஸ் போகிறதால அவருக்கு வந்து ஃபேர்வெல் பார்ட்டி நடக்கிற மாதிரி இருக்குது. 2-3 நாளாக இருக்கிற எபிசோடு எல்லாமே குமரனும் வந்து நடிப்பில் பிச்சு உதறிக்கிட்டு இருக்காரு. இப்படி வந்து நீங்கள் பிக் பாஸ் போகிற டயத்தில் தான் வந்து எங்களெல்லாம் அழ வச்சுட்டு போகணுமா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு 2 நாளாக அவரோட நடிப்பில் வந்து கலக்கிட்டு இருக்காரு. இப்போ கங்கா எப்படி அவங்களோட மனசில் அந்த வன்மத்தெல்லாம் கொட்டி தீர்த்தாங்களோ அதே மாதிரி குமரன் அவரோட மனசில் இருக்க காதலெல்லாம் கங்கா கிட்ட சொல்லி தீர்த்துட்டாரு. நம்ம கல்யாணம் வந்து எந்த சூழ்நிலை நடந்துச்சு எனக்கு தெரியும், ஆனால் என்னையே வந்து நீ பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு இன்றைக்கி தான் கங்கா நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான் வளைகாப்புக்காக இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்னு உன்கிட்ட சொல்லியிருக்கலாம், ஆனால் வந்து நீ அதையும் நக்கல் தான் அடிச்சிருப்ப, என்னால் செய்ய முடியாதுன்னு சொல்லியிருப்ப. அதனால தான் நான் எதையுமே சொல்லலை. ஆனாலும் உன் வளைகாப்பு நல்லா நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ராத்திரி பகலாக கஷ்டப்பட்டு இதெல்லாம் பண்ணேன். ஆனாலும் எனக்கு இன்றைக்கி அதுக்கு பதிலாக அவமானம் தான் கிடச்சிச்சு அப்படின்ட்டு குமரன் ரொம்பவே கண் கலங்கி பேசிட்டாரு. அதுக்கப்புறம் அவங்க அம்மா கிட்டே, அம்மா தயவு செஞ்சு இருந்து சாப்பிட்டு பொறுமையாக தங்கிட்டு போ, இதுக்கப்புறம் எதுவும் இதை பற்றி பேசாத அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க தங்கச்சி கோச்சிட்டு கிளம்புறாங்க. அவங்களையும் வந்து குமரன் வந்து சமாதானப்படுத்துகிறாரு. நிவின் கிட்ட போய் இந்த ஃபங்க்ஷனுக்காக எல்லாம் எடுத்துக்கட்டி பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்டா, ஆனால் எல்லாரையுமே சாப்பிட வச்சு அனுப்பு, அது உன் பொறுப்பு தான், தங்கச்சி கோவப்படுவா இருந்தாலும் அவளையும் நல்லா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து வந்து நான் கிளம்புறேன், கொஞ்சம் வேலையெல்லாம் பெண்டிங் வச்சுட்டு வந்துட்டேன், அதனால் காவேரி கிட்ட நீ இப்போ மீதி யாருக்கெல்லாம் செட்டில்மெண்ட் பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணிவிடு காவேரி, உனக்கு வேலை வைக்கிறேன்னு நினைக்காத அப்படின்னு சொன்னோன்னே, என்னம்மா இதெல்லாம் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் ஃபீல் பண்ணுறாங்க. அடுத்து குமரன் வந்து கிளம்பிடுறாரு. விஜய் வந்து வாங்க நான் உங்களை ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரனை கூட்டிகிட்டு போகிறாரு. வீட்டுக்கு போனோடனே கங்காவுக்கு வந்து செம்ம அர்ச்சனை விழுது. சாரதாம்மா மண்டபத்துலேயே வச்சு திட்டாங்க, இப்போ வீட்லேயும் திட்டிகிட்டு இருக்காங்க. ஏண்டி ஒரு புருஷனை ஊர் முன்னாடி என்ன பேச்சு பேசக்கூடாதோ அத்தனையும் பேசிட்டியேடி, பிடிக்காம கல்யாணம் பண்ணங்கிற வரைக்கும் எல்லாத்தையும் சபையில் வச்சு சொல்லிட்டியே, அந்த மனுஷன் என்ன பாவம் பண்ணாரோ உன்னை கல்யாணம் பண்ணிட்டு இப்படி கஷ்டப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு கங்காவை வந்து வெளு வெளுன்னு வெளுத்துட்டாங்க. பாட்டியும் ஒரு பக்கம் கங்காவை திட்டுறாங்க. கங்கா ஒரு பக்கம் ஃபீல் பண்ணாலும் வந்து அவங்களோட கெத்தை விட்டு கொடுக்காம ஏன் எல்லாரும் என்னை திட்டிகிட்டு இருக்கீங்க, என் மேலே தான் தப்பா, அவர் வந்து கடைசி வரைக்கும் என்னை பார்க்காம இருந்தார், ஒரு தகவலும் சொல்லாமல் இருந்தார், அது தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நியாயத்தை பேசுகிறாங்க. யமுனாவும் எல்லாரும் அக்காவையே திட்டாதீங்க அப்படின்னு சொல்லவும், உன் யோகிதை தெரியாதடி, நீ நிவின் தம்பிக்கிட்ட இப்படி தான் நடந்துக்கிறேன்னு தெரியும், அவர் எங்கள் முகத்துக்காக தான் பேசாமல் இருக்காரு, அதுவும் எனக்கு தெரியும், ஒழுங்கு மரியாதையாக வாயை மூடிட்டு ஓரமாக நில்லு அப்படின்னு சொல்லிட்டு சாரதா யமுனாயும் திட்டி வாயை மூட சொல்லிடுறாங்க. அதோட வந்து கங்கா கிட்ட வந்து காவேரி சொல்கிறாங்க, அக்கா இந்த மண்டபம் ஏற்பாடு பண்ணது, உனக்கு மேக்கப் ஆர்டிஸ்ட் ரெடி பண்ணது எல்லாமே வந்து மாமா தான்க்கா, அவர் தான் இதெல்லாம் பண்ண சொன்னார். அதே மாதிரி நான் இதெல்லாம் பண்ணால் கங்காவுக்கு பிடிக்காது அப்படிங்கிற வரைக்கும் சொன்னார். ஏன்னா அவர் எது பண்ணாலும் உனக்கு பிடிக்காது அப்படிங்கிற அவர் உன்னால மனசு கஷ்டப்பட்டிருக்காருன்னு காவேரி சொல்கிறாங்க. சாரதாமாவும் நீங்கள் பிறக்கிறப்பெல்லாம் உங்கள் அப்பா என் கூட இல்லை, எப்போவுமே ஒரு வருஷம் கழிச்சு 2 வருஷம் கழிச்சு இப்படி தான் வந்து உங்களை பார்த்துருக்காரு, நான் என்ன உங்கள் அப்பா மேலே கோவப்பட்டேன்னா அவர் பண்ணுற வேலை அப்படி, அதே மாதிரி புருஷனை பொண்டாட்டி தாண்டி புரிஞ்சு நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா திட்டுறாங்க. ஆனாலும் எவ்வளோ பேசினாலும் இந்த கங்கா மட்டும் திருந்த போகிறதே இல்லை அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு சூப்பரான எபிசோடோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். டாட்டா, பாய்.